Welcome to my channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய பாடல் பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுது. அருமையான கர்த்தருடைய பாடல், முழுமையாக பொறுமையாக பாருங்கள், கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் பொங்கி வரும் மகிழ்ச்சி பொங்கி வரும், சந்தோஷம் பொங்கி வரும், பணங்கள் பொங்கி வரும், உங்களுக்கு தேவையான அனைத்து நல்ல காரியங்களும் பொங்கி வரும். முழுமையாக விசுவாசத்துடன் கர்த்தருடைய பாடலை பாருங்கள். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்துடன் கர்த்தருடைய பாடலை முழுமையாக பாருங்கள். பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. தீயவர் திருடரும் கொடியவர் கொலைஞரும் இயேசுவின் மாற்றம் பெற்றார். மாறிய மனதுடன் மங்கள வாழ்விற்கு அழைக்கிறார், ஓடியே வா. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. தேவனின் ஆவியால் விடுதலை வாழ்வினை பெற்றவர் பலரும் உண்டு. இயேசு மகாராஜன் உன்னை தான் அழைக்கிறார், நம்பி நீ ஓடியே வா. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே. கிருபையின் நாட்களை தயவுடன் ஏற்றிட கனிவுடன் வேண்டுகிறோ. வருகையின் நாளினில் வருந்திட வேண்டாம், நின் அழைக்கிறார் ஓடியே வா. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. இன்றைய கர்த்தருடைய பாடலை முழுமையாக பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். உங்கள் வாழ்க்கையிலும் சந்தோஷம் மகிழ்ச்சி பொங்கட்டும். பணம் எல்லாவற்றுக்கும் உதவியாக இருக்கும் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அதன்படி பணம் உங்கள் அக்கௌண்டில் பொங்கி வருவதாக விசுவாசிக்கிறேன். உங்கள் அக்கௌண்டில் பணம் பொங்கி வருவதாக. இன்றைய கர்த்தருடைய பாடலை பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் மீண்டுமாக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசத்துடன் இருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
Thanks for வாட்சிங். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you.